அது 1923ஆம் வருடம். திரு பாம்பன் சுவாமி அவர்களை குதிரை வண்டியின் சக்கரம் காலில் ஏறி சுவாமிகளின் கணுக்கால் மழுக்கென முறிந்துவிட்டது. அவருக்கு அரசு மருத்துவமனையில் கால்கட்டு போடப்பட்டு இருந்தது. அவரது காலை எக்ஸ்ரே படம் எடுத்து பார்த்த மருத்துவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உதட்டை பிதுக்கினார்கள். வயது முதிர்ச்சி ஒருபுறம், உப்பில்லாமல் சாப்பிடும் சுவாமிகளின் உணவு பழக்கம் ஒருபுறம், இனி கால் எலும்பு ஒன்று கூடுமோ கூடாதோ என்று மருத்துவர்கள் சந்தேகப்பட்டார்கள். பாம்பன் சுவாமிகளால் காலை லேசாக கூட அசைக்க முடியவில்லை. அவர் முருகப்பெருமானை மனதார நினைத்து, நான் உன்னை நினைத்து சண்முகம் கவசம் பாடினேனே அப்பா, நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று உன்னுடைய அடியவர்கள் எல்லாம் அதை படிக்கிறார்களே, அதை பாடியவனுக்கே நோய் என்றால் அடியவர்கள் என்ன நினைப்பார்கள்? அன்பர்கள் உன் அருளை பற்றி இகழ்ந்து பேசக்கூடும் என்பதைத்தான் என்னால் தாங்க முடியவில்லை ஐயனே. மற்றபடி என் வலிகள் முன்வினையால் வந்ததென்றால் அதை நான் பொறுத்து கொள்ளத்தானே வேண்டும். மனதில் இவ்வாறு பலவிதமாக சிந்தனை செய்து கொண்டு சண்முக கவசத்தை மறுபடி மறுபடி மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருந்தார் பாம்பன் சுவாமிகள். அன்றிரவு அவர் தங்கியிருந்த அறையில் ஒரு அற்புதம் நடந்தது. சிறியதும் பெரியதுமான இரண்டு பொன் மயில்கள் அந்த அறையில் தோகை விரித்து ஆடின. சின்னஞ்சிறு குழந்தை போன்ற ஒரு உருவம் அவர் அருகில் வந்து படுத்துக்கொண்டு கலகலவென்று சிரித்தது. கோடி நிலவுகள் ஒன்று சேர்ந்தது போல் கொள்ளை அழகு. அந்த குழந்தை யார்? குமரனேதானா? ஆம், குழந்தை வடிவில் வந்தது முருகன்தான். இந்த அபூர்வ நிகழ்ச்சிகளை கண்டபின் பாம்பன் சுவாமிகள் உள்ளத்தில் கவலை முற்றிலுமாக மறைந்து பரிபூரண அமைதி ஏற்பட்டது. அவர் வலியை உணராதவராய் ஆனந்தமாக இரவு தூங்கினார். மறுநாள் மீண்டும் எக்ஸ்ரே எடுக்கப்பட்டது. மருத்துவர்களுக்கு ஆச்சரியம். சுவாமிகளின் முறிந்த எலும்புகள் எந்த முறிவும் தெரியாமல் தானாக கூடிக்கொண்டிருந்தது. இனி எந்த பிரச்சனையும் இல்லை என்று மருத்துவர்கள் அவரை அனுப்பி வைத்தார்கள்.
இன்றார்கள்.
இன்றளவும் அரசு பொது மருத்துவமனையில் மன்றோ வார்டில் பாம்பன் சுவாமிகளின் திருவுருவப்படம் மாட்டப்பட்டு உள்ளது. பக்தர்கள் பாம்பன் சுவாமிகளையும் முருகப்பெருமானையும் மனதார தங்களுடைய நோய் தீர வழிபடுகிறார்கள்.